வணக்கம், நான் உங்கள் Raveenthiran Ramesh. YouTube ID subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, இப்போ நாங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நான் இன்னைக்கு இரனணமடு குளத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். நான் இங்கே அதில் பற்றி தான் காட்ட போகிறோம். இங்கே வந்து குளிக்கலாம், மற்ற சுற்றி பார்க்கலாம். வெளிநாட்டு டூரிஸ்ட் அனைவரும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க சில பேர். இதில் அந்த இடத்துல தான் இன்னைக்கு நாங்கள் விஜயம் செய்திருக்கின்றோம். அதில் பற்றி தான் காட்ட போகிறோம். வாங்க உள்ள போகலாம். பார்த்தீங்களா, இங்கே அனுமதியின்றி உள்செல்ல தடையண்டு போட்டு கிடக்குது மக்களே. அப்படியே பாருங்க, இந்த இடத்த எவ்வளவு அழகா இருக்கிற பார்த்தீங்கன்னா உண்மையா தெரியும். அப்படியே பாருங்க, இங்கால நீர்வீழ்ச்சிகள், மற்ற அந்த இங்கால பார்த்தீங்கன்னா மரச்செடி கொடிகள். பார்த்தீங்கன்னா இப்ப முன் பக்கமே எல்லாம் பார்க்க வடிவா இருக்கின்றது. பாத்தீங்களா, அதான் அந்த இரனணமடு குளம். அப்படியே பாருங்க. வணக்கம் மக்களே, நாங்கள் இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் என்றால் இன்னைக்கு இரனணமடு குளத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ யூடியூப்பில் இதுக்கு முதல் வந்து அந்த இரனணமடு குளம் நிரம்பி வருகிற நீர்வீழ்ச்சிகளை பற்றி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து குளிக்கலாம், சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்க்கலாம், வெளிநாட்டவர்கள் வரலாம். அப்படியே வாங்க, நாங்கள் இப்போ இந்த பாலத்தாடி ரோட்டால் நடந்திருக்கா போவோம். ஆசையாக இருக்கு எங்களுக்கு. அப்படியே முன்னுக்கு டக்குனு டக்குனு முன் பக்கத்தால போடா.
இப்போ இந்த இரணைமடு குளம் இருக்குதானே, இந்த குள கட்டை இந்த தண்ணி நீர்வீழ்ச்சி மோவி வந்தாலும் இந்த குள கட்டை திறந்து விட்டாலாம் அப்படியே இந்த கல்பாறை மாதிரி தெரியுது. இந்த பாலம் எல்லாம் நிரம்பி முட்டி வடியுமா, மக்கள் எல்லாம் நடமாட இயலாது. வாங்க அப்படியே போவோம். அப்படியே பாருங்க, இங்க வந்து அந்த மீன் எல்லாம் ஓடி தெரியுது. பார்க்க உண்மையா கண்கொள்ளா காட்சியெல்லாம் இருக்கு. ஆனா எங்களால இந்த வெயிலுக்கு ஷூட் பண்ணி காட்டுகளா நிலைமையா இருக்குது. இப்போ நாங்கள் இப்ப நிக்கிற வந்து இப்போ இரணைமடு இப்போ கீழே பாலத்தை கீழே நிக்கிறோம். அப்படியே வந்து இங்க பாருங்க, கொஞ்சம் மீன்கள் பெரிய மீன்கள் ஓடி தெரியுது. பார்க்கவே ஒரு சந்தோஷமா இருக்கின்றது. அப்படி நாங்க இங்க கீழே ஒரு ரங்கி பார்ப்போம். சரியா வாங்க. பாத்தீங்கண்ணே அந்த மீனை பாருங்க. இப்போ மற்ற மீன்களை விட இந்த மீன் வந்து ஒரிஜினல் மீன் என்று சொல்லலாம். பார்க்க வடிவா இருக்குது. மீன் ஃபேமிலியே இங்க ஓடி திரிகின்றது.
எல்லாம் ஒன்று ஒன்றுக்கு பின்னால் ஒன்று ஓடுவாங்க.
இங்க ஒன்றுக்கு பின்னால ஒன்று ஓடி திரியுது. அந்த எறும்புகள் வந்து எப்படி படையெடுத்து போயினமோ அதே மாதிரி தான் படையெடுத்து போகுது. ஆனா உண்மையிலேயே பார்க்க கண்கொள்ளா காட்சிகளா இருக்கின்றது. ஆனா நீங்க இப்ப நீங்கள் வந்து குழந்தை புள்ளிகள் இருக்கிற ரங்க வேண்டாம், 18 வயதுக்கு மேற்பட்டாக்களான் இருக்கிற ரங்கோணம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது நாங்கள் சும்மா வீடியோ எடுக்கிறக்காண்டி தான் வந்து நாங்கள். சரியே, தயவு செய்து யாரும் இருக்கிற ரங்காதீங்க இதுக்குள்ள. அது மட்டும் இல்லை, நீச்சல் தெரிஞ்சாக்கள் இல்லாட்டி மீனவர்கள் வந்து இடம் சுத்தி பார்க்குறோம்னா அவியல் மட்டும்தான் இதுக்குள்ள வந்து ரங்கோணம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரியா மக்களே?
கிட்ட
மிச்சத்தை நாங்கள் பேர்ந்து தொடர்வோம். நன்றி.